यात्री कृपया ध्यान दें, गाड़ी क्रमांक 1 2
அக்கா, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
8 सुपरफास्ट समता एक्सप्रेस थोड़ी ही देर में प्लेटफॉर्म
சரி, இல்லை இல்லை, நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் வாங்க போகலாம்.
ஹலோ அப்பாடி, கேட்குதா? ஹலோ, கேட்குதா? ஆ, அது ட்ரெயின் வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகுமா? ஆ, அதான் சேலம் பஸ் ஸ்டாண்டில் தான் உட்காந்துருக்கேன். ஆமாம், அடைச்சி ரயில்வே ஸ்டேஷனில் தான் உட்காந்துருக்கேன்.
ப்ரோ, படம் எப்படி இருந்துச்சு?
ஏ ப்ரோ,
விஜய் சேதுபதி நடிப்புலாம் எப்படி ப்ரோ இருந்துச்சு?
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
படம் எப்படி இருக்கு?
ஏய், ஓடி ரொம்ப சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. எஸ்கே நடிப்புல ஓகேங்களா?
என்னது?
இது யூடியூப் சேனல் ப்ரோ.
என்ன யூடியூப் சேனல்?
இது Sandy Kumar YouTube channel bro.
Followers எவ்வளோ bro?
2.5K subscribers bro.
இல்லை ப்ரோ, இதெல்லாம் வேணாம் ப்ரோ. நான் கடைசியா மாவீரன் படத்தப்ப பார்த்தது, மகாராஜா படமும் வந்துருச்சு. அதே சப்ஸ்கிரைபரு, அதே ஃபாலோவர்ஸு. என்ன ப்ரோ இது? இன்னும் சின்ன புள்ளத்தனமா இதே ஃபோனை வச்சு எடுத்துட்டு இருக்கீங்க. டிஎஸ்எல்ஆர், ஐபோன் கேமராலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்தா சீக்கிரம் ரீச் ஆயிருவீங்க ப்ரோ. என்ன ப்ரோ, எப்படி ப்ரோ ரீச் ஆவீங்க? கஷ்டம் ப்ரோ.
தம்பி தம்பி தம்பி, அடடா சாரி தம்பி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். சென்னையா?
இல்லை, இது சேலம்.
தம்பி என்னை பார்த்தா படிக்காத ஆள் மாதிரியா தெரியுது. நான் ரிட்டையர்டு ஸ்கூல் டீச்சர் தம்பி. நீங்கள் சென்னை போகிறீங்களான்னு கேட்டேன்.
இல்லைங்க ஐயா.
ஓ அப்படிங்களா? ட்ரெயின் வேறு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க தம்பி. எத்தனை மணிக்கு வராருன்னு தெரியல.
समोसे समोसे सर, समोसे सर, समोसे सर, सर समोसे
தம்பி இங்கே வா.
समोसे सर, समोसे।
சம்சா வேணாம், டீ கிடைக்குமா?
ओ चाया, ओके
தம்பி டீ சாப்பிட்றீங்களா?
ம்.
ஒன் சாயா.
ठीक है, एक मिनट सर।
ஆ
भैया वन चाया। समोसे समोसे सर, समोसे सर, समोसे सर, सर समोसे समोसे समोसे।
தம்பி நீங்கள் சேலமா? நானும் சேலம் இல்லை தம்பி. எங்கள் அக்கா பையன் வீட்டுக்கு வந்துருந்தேன். ஒரு வாரம் தங்கிவிட்டேன் தம்பி. உடனே என் பொண்டாட்டி ஃபோனை போட்டு இன்னும் என்ன அங்கே பண்ணிக்கிட்டு இருக்க, உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கே வந்து பார்த்தா ஏன் நேரம் ட்ரெயின் வேறு லேட், அதான் அப்படி உட்காந்து. எனக்கு பொதுவாக பேசுறதுக்கு ஆள் இல்லைடா, அவ்வளோதான் தம்பி. எனக்கு தனியாக ட்ராவல் பண்ணுறதே பிடிக்காது தம்பி. என்னத்தை போய் சொல்கிறது.
ஐயா ஒரு நிமிஷம். ஐயா, என் மண்டைக்குள்ளே என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருக்கு. நானே நொந்து நூலாகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் உட்காந்துருக்கிறேன். என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க. ஆ
ஏன் தம்பி வேலையில் ஏதாவது பிரச்சனைகளா?
ஆமாம், அப்படி தான் வச்சுக்கோங்களேன்.
அதால் பார்த்தேன். இதெல்லாம் சகஜம் தம்பி. எனக்கும் வேலையில் நிறைய பிரச்சனைலாம் இருந்திருக்கு. அப்பா நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க
யூடியூப் தெரியுமா?
தம்பி? இப்படி கேட்டுப்பிட்டீங்க. பரிதாபங்கள், விஜே சித்து, மதன் கௌரி.
ஓ, அவ்வளோ தெரியுமா? நானும் youtuber தான்.
ஓஹோ, நீங்களும் youtuber ஆ? அதான் தம்பி உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருந்துச்சு. என்ன தம்பி எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ், நிறைய காசு வருதுங்களா?
ஐயா இல்லை, நான் தெரியாமல் தான் ஒன்று கேட்குறேன். என் சேனல் பேர் கேட்கல, என் கண்டென்ட் என்னன்னு தெரியாது, என் டேலண்ட் என்னன்னு தெரியாது.
ஆனால் இதை பற்றியெல்லாம் கேட்காம எவ்வளோ சப்ஸ்கிரைபர், எவ்வளோ காசு வருது, ஏன் எல்லாரும் இதை பற்றி மட்டுமே கேட்குறீங்க?
தம்பி, பொதுவாக எல்லாரும் கேட்குற மாதிரி தானேப்பா கேட்டேன்.
2800 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் பார்த்துருக்க முடியாது, ஏன்னா நான் அவ்வளோ ரீச்சும் கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு நான் ஒரு தோற்று போன youtuber, அவ்வளோதான்.
நீங்கள் ஏதோ விரக்தியில் பேசுகிறீங்க.
இது வழி.
உங்கள் சேனல் பேர் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன்.
SandyKumaru.
Sandy Kumar.
Kumar. அடுத்த குறும்படத்துக்கு திரைக்கதை எழுதிட்டுருக்கேன் நண்பா.
ஓஹோ.
அப்புறம் நண்பா, உன்னோட வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
அதெல்லாம் நல்லா போகுது. எங்கே உன் வீடியோஸ் தான் பார்க்க முடியல.
அது பரவாயில்ல நண்பா, நீயும் வேலையில் பிஸியாக இருப்பீல, உனக்கும் நேரம் கிடைக்கணும் இல்லையா?
நேரமெல்லாம் இருக்குது. யூடியூபர்வே மற்ற வீடியோஸ்லாம் பார்ப்பேன், ஆனால் உன் வீடியோஸ் தான் பார்க்கறதில்ல. ஏன்னா உன் சேனல் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குதுல்ல. நீ ஸ்டேட்டஸ் கீது வச்சாதான் ஓ இப்படி ஒரு சேனல் இருக்குல்ல அப்படின்னு ஏதோ பண்ணிகிட்ருக்க. சரி பாரு.
தம்பி தம்பி, இப்போ தான் தம்பி உங்கள் நிலைமை என்னன்னு எனக்கு புரியுது.
புரியுதா?
ஒரு வாத்தியார் தன்னோட வேலையை தக்க வைக்கிறதுக்காக 4 பாடத்தை சேர்த்து எடுக்கிற மாதிரி.
ஐயா, இங்கே திறமையை தாண்டி வேற ஏதோ ஒன்று தேவைப்படுது. ஆனால் அது என்னன்னு தான் எனக்கு புரியல. இருக்கிறத வச்சு முயற்சி பண்ணி மேலே வந்தோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வெற்றி எனக்காக மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் திறமையை மட்டுமே நம்பி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் தான். ஆனால் அவங்களே என்னோடய முயற்சியை மதிக்காமல் உதாசீனப்படுத்தும் போது தான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது.
கவலைப்படாதீங்க தம்பி, இதை புரிஞ்சுக்கிறவங்க கண்ணுக்கு நீங்கள் சீக்கிரமாகவே சேருவீங்க.
முகேஷ், படம் பார்க்க போனேன். படம் எப்படி இருக்க?
ஆ சூப்பரா இருந்துச்சுடா. நீ எங்க இருக்க?
நம்ம பார்க்கல.
அதான் வந்துடுறேன்.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் வா.
டேய் கண்ணா. ஆ டேய் வாடா.
கண்ணா.
ஆ வாடா முகேஷ், படம் பார்க்க போயிருந்தேன். படம் எப்படி இருந்த?
நல்லா இருக்குடா. இப்போ ரிவ்யூ எடுக்கிறேன்னு பேர்ல வந்து காமெடி பண்ணிட்டு இருந்தான்டா.
யாரா அது?
ஏதோ youtuber.
யூடியூபரா? நேம் என்ன?
நேம் வந்து சாண்டி குமார். சாண்டி ஏய், அவன் என்னடா 2500 ஃபாலோவர்ஸ் தானே வச்சிருக்கிறான்.
சாண்டி குமாரா?
என்னது டிஎஸ்எல்ஆர் ஐபோன் கேமராலாம் இருந்தா தான் ரீச் ஆக முடியும்னு செம்மையா அவனை கலாய்ச்சிட்டு இருக்காங்க.
டேய், நீ அவனோட மெமிக்ரி வீடியோ எல்லாம் பாத்தியா? டேய், நல்லா தான்டா பண்ணிட்டு இருக்கான். உன்னால முடியாதத அங்க ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான். அவனா ரீச் ஆக வேண்டியவன்டா. உன்னால முடிஞ்சா நீ அவனை பாராட்டு, இல்லையா கண்டுக்காம போ. இப்படி கலாய்ச்சிலாம் வராத, சரியா? சரி முகேஷ், நான் கிளம்புறேன்.
வேண்டாம்.
இல்லடா, சின்ன ஒரு வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். சரிட்டா? உன்னால முடியாதத அங்க ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான். அவனா ரீச் ஆக வேண்டியவன்டா. உன்னால முடிஞ்சா நீ அவனை பாராட்டு, இல்லையா கண்டுக்காம போ. இப்படி கலாய்ச்சிலாம் வராத.
தம்பி, அப்படியே தான் நீங்கள் இதை விட போகிறீங்களா? எல்லாம் விட்டங்கய்யா. இனிமேல் இந்த யூடியூப் வேணாம், ஒன்றும் வேணாம். இங்கே பணம் மட்டும்தாங்கய்யா முக்கியம், பணம் மட்டும்தான். தம்பி, நீங்கள் அவசரப்படுறீங்க கொஞ்சம். இத்தனை நாளாக என் கேள்விக்கான பதில் நாளைக்கு கிடச்சிரும், நாளான்னைக்கு கிடச்சிரும்னு தேடிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ தாங்கய்யா புரியுது, நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே பதில் தான் கிடைக்குது, அதுக்கப்புறம் தான் கேள்வியெல்லாம். எனக்கான பதில் முன்னையே கிடச்சிருக்கு. சுற்றி இருக்கிறவங்க மூலிமா இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது அப்படின்னு நான் தான் புரிஞ்சிக்காமல் போயிட்டேன்.
40 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊருக்குள்ளே பெஸ்ட்டு பேட்ஸ்மேன் நான் தான் தம்பி. கிரிக்கெட்னா அவ்வளோ பிடிக்கும். என்ன பண்ணுறது, குடும்ப சூழல் இதெல்லாம் நமக்கு ஆகாதுன்னு நானே முடிவு பண்ணிட்டேன். ஒருவேளை உங்களை மாதிரி நானும் வைராக்கியமாக தன்னம்பிக்கையோடு முயற்சி பண்ணியிருந்தேன்னா இந்தியாவுக்காகவே விளையாடி இருப்பேனோ என்னவோ. இங்கே என்ன மாதிரி கனவுகளோடு சாகிறவங்க அதிகம், உங்களை மாதிரி முயற்சி பண்ணுறவங்களாம் ரொம்ப கம்மி தம்பி. வாழ்க்கைக்கு பணம் தேவைதான், பணம் முக்கியம்தான், தேவைக்கு சம்பாரிச்சுக்கோங்க தம்பி, இதை விட்டுறாதீங்க.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2 6 0.
சரி தம்பி, சென்னை ட்ரெயின் வருது, நான் கிளம்புறேன்.
ஐயா நன்றிங்கய்யா.
அதாவது சரி தம்பி, நான் வரேன்.
இன்ஸ்டாவில் வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு.
ப்ரோ, என்ன உங்களுக்கு தெரியும் தானே, டிஎஸ்எல்ஆர் ஐஃபோன் கேமராலாம் இருந்தால் தான் பெரிய அளவில் ரீச் ஆக முடியும்னு சொன்னல. இந்தாங்க, இப்போதான் உங்க மிமிக்ரி வீடியோஸ்லாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. நான் தான் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ப்ரோ, இப்படியே பண்ணுங்க ப்ரோ, விட்டுறாதீங்க. கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீங்க ஜெயிப்பீங்க ப்ரோ.
ஹலோ
தம்பி சந்தோஷ், என் ஸ்டேட்டஸை பாருங்க அப்படி உடனே.
நான் பார்க்குறேங்கய்யா, நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்கய்யா.
நாங்கள் போயிட்டு கூப்பிட்றேன்.
கிடைச்ச வண்டியில் ஏறி நினச்ச இடத்துக்கு போக முடியாதுங்க. நமக்கான ட்ரெயின் வரணும்னா நாம் கொஞ்ச நேரம் பிளாட்ஃபார்மில் நின்று தான் ஆகணும்.